அரசியல் அதிகாரம் பரவலாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இந்த ஆலோசனை கூட்டம். இன்று கூட அருமைக்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் உங்கள் சார்பாக ஒரு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் எந்த அரசியல் கட்சியும் செய்யாததை நேற்று சொன்னார்கள். பொதுக்குழு கூட்டத்திலே கூட தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் பிரிவிலிருந்து மாற்றடா அப்படின்னு அவர் தொடர்ந்து குரல் கொடுக்கிறார். தேனியில கொடுத்தார் தனியாக இயக்கம் அது. தனியா நாங்கெல்லாம் போய் நானும் அண்ணன் ரமேஷ் இவங்கெல்லாம் பேசுறோம். எந்த அரசியல் கட்சி எதனால உங்களுக்கு செஞ்சுச்சா? அடே, நம்ம சாதிக்குள்ளே இருக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்கள் கூட அதை செய்ய முன்வரலை, வரவில்லை, அழுத்தம் கொடுக்கவில்லை. டெல்லி சர்க்காரிடம் நெருங்கி இருந்தாலும் கூட எதை பத்தியும் பேசுறதில்லை. காரணம் என்ன? அவரவர்கள் சுயநலமாக. ஆனால் பொதுநலமாக இருந்த சீமானை சென்றிருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு நாங்கள் ராயல் சொல்லிட்டு அடிச்சுதான் ஆகணும். அது நடக்குது நடக்காது வேற விஷயம். அதுபோலதான் இந்த கூட்டம் இந்த வந்துகிட்டு இருக்காங்க. பல்வேறு இடங்கள்ல கூட்டம் அங்கங்க நடக்குது. பல ஆறுகள் பலவாக இருந்தாலும் சேர்வது கடல் தான். ஆகவே இன்னைக்கு பரமக்குடியில ஒரு கூட்டம் முடியுது, மதுரையில ஒரு கூட்டம் நடக்குது, ரெண்டு மணிக்கு மேல நம்ம கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு அண்ணன் செல்வராஜ் தலைமையில் சொன்னா அத்தனை பேர் ஒண்ணு சேரணும். நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளுன்னு சொன்னா குண்டியில ஓலமாட்டையை கட்டி அனுப்பிச்சு விட்டுருவேன். எவன்டா செயல்படுறவன், எவன்டா பேசுறவன், எவன்டா இங்க பேசுறது பேச்ச இல்லை. ஒரு அதிகாரி ஒரு பிரச்சனை வருது ஒரு ஊர்ல வருது அப்படின்னு சொன்னா, அண்ணன் ஊர்ல ஒரு பையனை கொண்டு விட்டாங்க ரமேஷ் ஊர்ல உட்கார்ந்ததுல பத்தி தானே அங்க போனோம். மூணு நாள் தர்ணா, டிஆர்ஓ கலெக்டர் எல்லாம் பேசுறாங்க. முடியாது தான் சரி. இன்னைக்கு அந்த பையனுடைய தங்கச்சிக்கு பென்ஷன், அவங்க தங்க அவங்க அம்மாவுக்கு பென்ஷன், அம்மா இறந்தால் மகளுக்கு பென்ஷன் என்று வாங்கி கொடுத்த முதல் ஆரம்பம் அச்சமத்து. சரியா? நம்ம படிச்ச ஊர்கள் அத்தனை பேர் நாம பேச வேண்டிய இடங்கள்ல நாம பேசுறோம், வாங்கி தர வேண்டிய இடத்துல நாம இருப்போம். அப்பதான் நம்ம மக்களுக்கான உரிமையை பெற்றெடுக்க முடியும். ஆகவே அன்பார்ந்த இனமான சொந்தங்களே, வருகின்ற தேர்தல் நம்முடைய இலக்கு, நம்முடைய உரிமைக்காக குரல் கொடுப்போம். நீ ஒரு கட்சியில இருப்ப, நீங்க ஒரு கட்சியில இருப்பீங்க. அண்ணன் வேணும் இதை ஏத்துங்க, இந்த தீர்மானத்தை கொண்டுட்டு வாங்க. தேர்தல் அறிக்கையில வராமையே இவர்கள் இந்த நாம் தமிழர் கட்சி செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா ஏன் ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் செய்யலாம்ல? அதிமுக இருக்க செய், திமுக சொல்லு, தாவேக்காவில் இருக்க சொல்லு, பாஜக இருக்க சொல்லு, எத்தனை பேர் சொல்லு. நீ இருந்து என்ன செய்ய போற? பட்டியல் வெளியேற்றம் தான் எங்களுடைய தலையாய கொள்கை என்றதை முழங்கி அப்பத்தான் உன்னுடைய உரிமைகள் நீ நிலைநாட்ட முடியும். என் புருஷனும் வேலைக்கு போறான், என் புருஷனும் வேலைக்கு போறான்னு வீட்டில் உட்காந்துருக்க பொண்டாட்டி நினச்சிக்கிட்டு இருக்க போதுல நீ அங்கே போய் டீ வாங்கி குடிக்கவும், ஆமா சாமி போடவும், கையெழுத்து ஐயா சாமின்றவோ இருந்தால் வேலைக்காக ராஜா வாய்ப்பு இல்லை. கடைசி வரல நீ பட்டியல தான் இருப்ப. அவனுக்கு பட்டியல் என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அடே, எஃப்சியும் பட்டியல் தான், பிசியும் பட்டியல் தான், எஸ்சின்றதும் பட்டியல் தான். எஸ்சி என்பது ஷெட்யூல்டு காஸ்ட் அப்படின்றது அட்டவணை சாதிகள், பிற்படுத்த அட்டவணை சாதிகள், முற்படுத்தப்பட்ட அட்டவணை சாதிகள், ஆதி திராவிட அட்டவணை சாதி. அப்ப இது மட்டும் சொல்றான். அங்க நாடார்னு சொல்லுவான் பிசிய, பிள்ளைமார்னு பகுத்து சொல்லுவான், கம்மவர்னு வந்து இணைத்து சொல்லுவான், செட்டியாருன்னு பிசில சொல்லுவான், எஃப்சியில பிள்ளைமாருன்னு சொல்லுவான். ஆனா பள்ளன் பறையர் சக்கிலியர்னு சொல்லி அப்ப சொன்னது மாதிரியே சொல்றான். இன்னைக்கு தான் மோடி சொல்லிட்டார்ல எங்களை தேவேந்திர குல வேளாளர் வரலாறை தெரிந்த மோடி அவர்கள் எங்களை ஏழு உட்பிரிவுகளை ஒன்றாக இணைத்து தேவேந்திர குல வேளாண் அறிவிச்சார். ஏன்னு சொல்லு, அவர்கள் பறையர்கள், இவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள், அவர்கள் அருந்ததியர்கள். ஏ சோறு தட திட்ட தேவேந்திரா, டேய் நீ எந்த கட்சியில இருந்திருப்படா, என்னை பத்தி அது கவலை இல்லடா, எனக்கு வேண்டியது என்னுடைய பட்டியல் வெளியேட்டா. யோசிச்சு பாரு, உண்மையிலேயே உனக்கு சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றேன்னு சொன்னீங்கன்னா நான் கேட்கிறேன், இன்னைக்கு பிஜேபியில எல் முருகன் இருக்கும் போது இருபது தொகுதி விட்டானுங்க, ஒரு தேவேந்திரன் கொடுக்கல, ஒரு தேவேந்திரன் கொடுக்கல. அதே மாதிரி அவருடைய சொந்தக்காரரை துரைசாமி கூட்டி போனார். சரியா? பறையர்கள் அரசியல்ல கோலோச்சி இன்னைக்கு அவர்கள் எப்படியெல்லாம் இருக்கின்றார்கள் சிந்திச்சு பார்க்கணும். ஆனா உள் ஒதுக்கீட்டுல எது எடுத்தாலும் அருந்ததியருக்கு முன்னூறு, அது அது வந்து தெலுங்கு பாசம். கருணாநிதி செஞ்ச கொடுமையில கொடுமை என்ன தெரியுமா? அடே ஒரு கண்ணில் வெண்ண எவனையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வச்சேடா, ஒன்று ஒரு கண்ணு உனக்கு இல்லை, அது வேற விஷயம். ஆனா லொல்லைன்னு எங்களை கூட்டிட்டு போய் உள்ள வச்சு முடியல. அருந்ததியருக்கு கூட இடஒதுக்கீடு வேணாம், பொது பிரிவுல இருந்து கொடுத்துருக்கலாம். நீ எஸ்சி பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டுல அதுல கொடுத்த மூணு போச்சுங்க அண்ணன், மூணு போச்சுண்ணே அக்கா, மூணு போச்சு, பதினஞ்சு. அதுல தேவேந்திர குல வேளாளர் போட்டியிடணும், குறவர் போட்டியிடணும், ஆதி திராவிடர் போட்டியிடணும், அருந்ததியரும் உள்ள வருவாங்க. எப்படி மூணு பர்சன்ட் தனி ஒதுக்கீடா, அந்த பதினஞ்சுலயே அவர் உள்ள வருவாங்களா? எல்லாமே லிஸ்ட் பாருங்க. இது வந்து அவர் போட்டிருக்காங்க ஒரு க கல்லூரியில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா முதல்ல எஸ்சி பிராக்கெட்ல ஏ, அதான் பெரியார். அப்புறம் என்னத்துக்கு இந்த ஒரு பட்டியல் அறுபத்தொன்பது சதவீத இட ஒதுக்கீடுன்னு இது பண்ணீங்க இல்லையா? விபி சிங்குடைய கொள்கையை கொண்டு வந்தேன்னு சொன்னீங்க இல்லையா? இதைத்தான் சொன்னாரா?
என்னங்க வாய் இதா இருக்கு. அடே உன்னை மட்டும் தெரிஞ்சுக்க, நீ வாழணும் சொன்னா நீ ஆளணும், நீ வாழணும் என்று சொன்னால் நீ ஆளணும், இல்லைன்னா அடுத்தவனுக்கு ஜால்ரா போட்டு உட்காரணும். வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. கடைசி வரல நீ இப்படித்தான் உட்காருவேன். அதனாலதான் நாங்க பட்டியலை விட்டு அந்த பட்டியல் விலங்கை உடைத்தெறிய வேண்டும் என்று. இது வரலாற்று நிகழ்வு தம்பி, வரலாற்று நிகழ்வு. இத்தனை பெரியவர்கள் வந்திருக்கின்றார்கள், இளைஞர்கள் வந்திருக்கின்றார்கள். இந்த ஐம்பது பேரும் நம்ம வந்து இன்னைக்கு ஐநூறு பேர் ஆகும், ஐநூறு ஐயாயிரம் பேர் ஆகும். என்னண்ணே உண்மையா இல்லையா? அதுதான் உண்மை. இந்த அந்த நடைபயணம் மக்களை தட்டி எழுப்புகின்ற ஒரு பெரிய கேடயமாக இருக்கும். ஊர் ஊருக்கு பார்ப்பான். நான் சொல்றது அந்த பாப்பான் இல்ல, பார்ப்பான். ஒவ்வொரு மக்களும் பார்ப்பான், என்னடா அந்த போறான், ஏய் அவன் பட்டியலை வெட்டி விட்டான். ஆமாடா அவங்க தானே நானூத்தி சொச்சம் கோயில்ல முதல் மரியாதை, முருகன் கோயில்ல முதல் மரியாதை, திருச்செந்தூர் முருகன் கோயில்ல முதல் மரியாதை, திருப்பரங்குன்றம் முருகன் கோயில்ல மறுவீடு வருது. ஆ ஆ சொல்றேன், வரிசையா வரட்டும், கீழே இருந்து மேல அப்படியே போயிருவான். ஆ அப்புறம் காஞ்சிபுரத்துல அங்க நம்மளுடைய ஏகாம்பர சாமிகள், அங்கேயும் முதல் மரியாதை. இப்படி எண்ணற்ற கோயில்கள்ல நம்மளுக்கு முதல் மரியாதை கொடுத்தாங்க.
சேர போடு, உட்காரு.
ஆலய நுழைவு புராணத்துல மற்ற சாதியில கூட்டி போனாங்களே, நம்மளேவா கூட்டி போனாங்க? நம்ம தாண்டா அங்க உள்ள காரியகர்த்தாவா இருந்தோம். மதுரை எம்பி தானே அங்க அரங்காவலா இருந்தாரு. இப்படி நம்மளுக்குன்னு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த சமுதாயத்தை அடக்கி ஒடுக்கி நசுக்கி பிதுக்கி எப்படியெல்லாம் இவர்களை மேலோங்கிய கூடாது என்று நினைக்கின்றவர்களுடைய எண்ணத்திலே மண்ணள்ளி போட வேண்டும். அதற்கு இந்த படைகள் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். நடக்க முடிஞ்சவங்க நடங்க, நடக்க முடியாதவங்க வாங்க, கார் வரும் பின்னாடி ஏறிக்கிங்க. நம்முடைய கொள்கையை நாம பரப்புவோம், நம்முடைய தேவையை சொல்லுவோம். நியாயமா கண்ணகி வந்து சொன்ன மாதிரி என் புருஷன் கள்வன் அல்ல அப்படின்னு சொல்லி மதுரை எரிச்சாங்கல்ல, அது மாதிரி முதலாக இந்த நிகழ்வு இந்த மத்திய அரசாக இருந்தாலும் சரி, அது மாநில அரசாக இருந்தாலும் சரி, நாம சொன்னோம் பதினேழு சைபர் இருபது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதல் அந்த இது டெல்லியிலேருந்து அனுப்புனாங்க.
காரில் ஏறியா நடந்து போறியானே?
இன்னைக்கு வரலையும் அன்பு அருமை ஐயா மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி மகன் ஸ்டாலின் அவர்களுடைய டேபிள்ல உறங்கிக்கிட்டு இருக்கு. அங்க இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர்கள் வாயை பொத்திக்கிட்டு ஐம்புலன்களையும் அடக்கிக்கிட்டு ஒடுக்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்களே, இவர்களை என்ன சொல்வது என்பதை நீங்க தாங்க சொல்லணும். ரெண்டாவது முறை இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாம் என்றாவது சிந்தித்து பார்ப்போமேயானால், நாம் அரசியல் கட்சிகளை அங்க வைத்தால் நம்மளை எந்த இடத்திலே நாம் வைத்திருக்கின்றார்கள் என்பதை தம்பி ஆதி அவர்கள் விளக்கினார்.
அப்ப அந்த ஆதி ஆனந்த் என்னுடைய அரசியல் வாழ்க்கையிலே, என்னுடைய அரசியல் பயணத்திலே என்னுடைய அனுபவம் தான் தம்பிக்கு வயது. அவர் இந்த வயதிலே உணர்ந்து விட்டார்கள். நான் அரசியலில் இல்லாமல் இல்லை, நானும் அரசியலில் இருந்தேன். படிப்படியாக வெளியே தலைவர்களிடம் நெருங்கி பழகி இருந்தேன். டாக்டர் சுப்பிரமணியன் சாமி மதுரைக்கு அறிமுகப்படுத்தி சந்திரலேக மத்திய தொகுதிக்கும் சமயநல்லூரில் எனக்கும் வாய்ப்பு கொடுத்தார்கள். நாங்கள் கொடியங்குளத்துக்கு அழைத்து போய் அந்த பிரச்சனையை இது பண்ணோம். குண்டுப்பட்டி கலவரத்துக்கு வருகின்ற பொழுது no Mister Palanivelrajan, you are president of Janata Party, proceed, நீங்க போங்க அங்கே அப்படின்னு வைகோ போறாரு. ஒவ்வொரு கட்சியில இருந்து ஆட்கள் போகின்ற பொழுது இவர்கள் மட்டும் வரவில்லை. அப்ப என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அத்தனை இயக்கங்களை சேர்ந்தவர்கள் ஏன் வரல அப்படின்னு சொல்லும் போது எங்களுக்கு வேதனையா இருந்தது. அப்படியே நாங்கள் அதை விட்டு வெளியே வந்தோம். மந்திரி அருணாச்சலத்துக்கு கூட தொடர்ந்து அவர் இறக்கும் வரை பயணித்தோம். பொன்னம்மாளுடைய அத்தை பொன்னம்மாளுடைய அவங்க இறப்பு வரலையும் அவங்க கூட நம்ம இருந்து அவர்களுக்கு வேண்டிய அத்தனை வேலையும் செய்து கொடுத்தோம். அரசியலை கற்றுக்கொண்டோம். உன்னை எதற்காக வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் உங்களை வால்போஸ்ட் ஒட்டுவதற்கும், உங்களை அவர்களுக்கு அடியாளாக வைத்துக் கொள்வதற்கும், அவர்களை நம்மளை பயன்படுத்தி அவர்கள் மேலே படிக்கட்டாக, ஏணியாக, தோணியாக பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் தம்பி இருக்கட்டும். அவர் போய் ஒரு இதை சொன்னாருங்க, உனக்கு நான் செய்ய உன் சமுதாயம் செய்ய முடியாது. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? சொல்லுவானா சொல்ல மாட்டாங்க? அதிகாரத்தில் இருக்கிற இந்த இதைத்தான் சொன்னான். உடாம உன்கிட்ட போய் நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு வெளியே வந்தோம். இன்னைக்கு சமூகம் சார்ந்த எங்கெல்லாம் பிரச்சனை வருகின்றதோ அங்கெல்லாம் குரல் கொடுக்கிறோம் என்று சொன்னால் சமூகத்தின் மேல எங்கள் அக்கறை. ஞாயிற்றுக்கிழமை நல்லா சாப்பிட்டு வீட்டில் நிம்மதியாக தூங்கலாம். எதுக்கு நெல்லை வந்தாங்க, நாட்டு ரவியும் செல்லப்பா வர்றாங்க, அவங்க திருச்சியிலிருந்து லால்குடியிலிருந்து இங்கே வர்றாங்க, தம்பி நாமக்கல்ல இருந்து வர்றாங்க. ஒவ்வொரு இடங்களுக்கும் ஏன் செல்கின்றார்கள் என்றால் அந்த உணர்வு அவர்களுக்கு இருக்கின்றது. உணர்வை ஊட்டுவதற்கு நீங்களும் இருக்கின்றோம், நாங்களும் இருக்கின்றோம். அப்பல நம்மளுக்காக ஒரு தலைமை, நம்மளுக்கான ஒரு சுயநலம் பார்க்காத தலைமையாக இருக்க வேண்டும்.
தம்பி இதை பிடிங்க. சார்ஜர் சார்ஜர் கொடுங்க, சார்ஜர் போட்டு வா, எனக்கும் போடுறேன்.
இந்த சமுதாயம் என்ன என்றால் ஒரு பெரிய வேதனைக்குரியது. நான் இவ்வளவு வீர வசனமெல்லாம் நாங்கள் பேசுறோம். இந்த சமுதாயத்துல இருந்து நாங்கள்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கிறோம். சென்ற இடமெல்லாம் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். இப்ப அண்ணா புகழேந்தி வந்து உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், பாஜகவோட என்ன நிலைமையில வச்சிருந்தாங்கன்றது அண்ணன் தெளிவுபடுத்தினார். இதோ உட்கார்ந்திருக்கார் அண்ணன் செல்வராஜனுடைய திறமை. அவர் மனசுல பட்டதை ஓப்பனா பேசுறார். வெள்ளந்திரியான ஆளு. அவரை பிடிச்சது எனக்கு காரணம் அதுதான். தரமில்லாத தகுதி இல்லாதவனை எவனையும் இந்த பள்ளிமன்றத்தில் புகழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. புகழ மாட்டேன், எனக்கு அவசியம் இல்லை. ஆனா என்ன புகழ வேண்டும் என்று சொன்னால் என்னை பத்தி நீங்க நன்றாக தெரிந்தவர்கள் மட்டுமே புகழ முடியும். ஏனென்று சொன்னால் நம்முடைய சமுதாயத்துடைய வளர்ச்சி நம் நம்முடைய வளர்ச்சி, நம்முடைய வளர்ச்சி இந்த சமுதாயத்துடைய வளர்ச்சி என்கின்ற அளவிற்கு நம்ம இருக்க வேண்டும். இப்ப என்னை பத்தி சொல்லணும்னு சொன்னோம்னாக்க மூணு மணி நேரம் பேசுவார் கணபதி. டெய்லி எனக்கு காலையில ஆறு மணி அஞ்சே முக்காலுக்கு தான் அண்ணன் அடிப்பாரு. லூர்து அவர் காவல்துறையில் வேலை பார்த்தார். காவல்துறையின் அடக்குமுறை என்ன என்று தெரியும் அவங்களுக்கு. இந்த சமுதாயத்திற்கு என்னெல்லாம் தீங்கெல்லாம் காவல்துறை செய்தது என்பது அவருக்கு தெரியும். அண்ணன் அவர்கள் செல்வராஜன் தெரியும். ஒவ்வொரு துறைகளில் இருக்கிற, இப்ப ரயில்வே துறையில் இருக்குன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியும். இப்ப கடற்கரை ஆண்டி அப்படின்னு சொன்னோம்னாக்க வீரபாண்டிய பள்ளர்னா ரயில்வே தெரியாத ஆள் இல்லை. படிக்கிற காலத்திலே வரும்போதெல்லாம் எனக்கு கருப்பட்டி ஸ்டேஷன் போன் அடிப்பாங்க. அவங்க இந்த வீரபாண்டிய பள்ளர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கேங்மேன் ஓடியாருவான், ஒரு ஜேகே வருவான், கேட் கீப்பர் ஐயா வர சொன்னாங்க. ஒன் not நைன்ல ஏறி நாங்கள் ட்ரெயினில் வந்து இங்கே இறங்கி அவரை வந்து நாங்கள் வந்து சந்திச்சுட்டு போவோம். இதெல்லாம் என்னன்னா படிக்கிற காலத்திலே நாங்கள்லாம் அந்த சமூக அக்கறையோட இருந்தோம். நீங்க எங்களை பயன்படுத்தவில்லை என்றால் நானும் ஒரு அரசியல் கட்சியில போய் அங்க வைத்துக் கொள்ளுவேன். நானும் ஒரு அரசியல் கட்சியில போய் அங்க வைப்பேன். ஏனால் அரசியல் கட்சி என்பது நம்மளுக்காக மட்டுமல்ல, அனைவருக்கான ஒன்று. அந்த பங்களிப்பை நாம் எடுக்க வேண்டும். அந்த பங்களிப்பை நீங்கள் எடுக்க வேண்டும். உன்னை அடையாளம் சார் காமிப்பார் என்னன்னா, இவர் என்ன பொறுப்புல இருக்கார், இவர் என்ன வேலையில இருக்கார். இன்னைக்கு எல்லா சமுதாயமும் இன்னைக்கு அரசியல் கட்சியில் அங்க வைக்கிறார்கள், அரசியலை கற்றுக்கொண்டார்கள். ஏனென்று சொன்னால் அவன் மாவட்ட செயலாளராக இருப்பான், அவன் மைத்துனர் சித்தப்பன் மாமன் மச்சான் அத்தனை பேர் கூட போய் நின்று அரசியலை கத்துக்கிட்டான். தம்பி சொன்ன மாதிரி போஸ்டர்ல எவன் பேர் பெருசா இருக்கணும், எவன் பேர். இன்னைக்கு பெரிய தலைவர்கள் அத்தனை பேர் சாம்பு சைஸ் போயிட்டான். அப்பனா இருந்தாலும் சாம்பு சைஸ் தான், பேரனா இருந்தாலும் சாம்பு சைஸ் தான், நானா இருந்தா பெரிய படம், அதுக்கடுத்து என் மகன் படம், அதுக்கடுத்து பெரிய படம். இப்படித்தான் அரசியல் இருந்து கொண்டு இருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக சிந்தித்து உணர வேண்டும்.
வா.
அதுதான் இல்லை. இப்ப ஏன் அப்படின்னா நம்மளுக்கு மூத்தவர்கள், நம்முடைய உறவினர்கள் அந்த அதிகாரத்துல இருந்து மாவட்ட செயலாளர் இருந்திருந்தா இன்னைக்கு அத்தனை பேர் அதிகாரத்துல நம்மளாம் வந்திருப்போமா?
ஸ்டாண்ட் எடு. வா, கால் மழை. கை
அரசியல் எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சிருப்போமா? அவன் அதை பண்ணலைங்க. ஏனென்று சொன்னால் அவனுக்குள்ள காழ்ப்புணர்ச்சி.
ஏன் ஸ்டாண்டு? ஏன் ஸ்டாண்டு?
நம்மளை விட்டா ஏற்கனவே இவங்க ஏழும்போரும் எம் குலத்தொழில், நாங்க தாண்டா ஆண்ட பரம்பரைன்றான். நம்ம சொல்றதை பார்த்து ஒண்ணுமே இல்லாதவன் ஆண்டவர் வரவனுக்கு, ஆள போறவனுக்கு, ஆண்டு இருந்தவனுக்கு அடியாளா இருந்தவன் திருட்டுத்தனம் பண்ணவனெல்லாம் இன்னைக்கு அதிகாரத்துல உட்கார்ந்துருக்கும் போது நாமெல்லாம் இப்படி இருக்கமே சிந்தித்து நீங்க பார்க்கணும், சிந்தித்து பார்க்கணும் ஒவ்வொரு பேரும்.
இப்படி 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 இப்படியா வேணாம். நீ இதை
இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருப்பவர்கள் இன்னைக்கு பல லட்சம் பேர் பார்க்கிறாங்கன்னா நீங்க உணர்வோடு நீங்க சிந்திக்கணும். இந்த சமுதாயம் எந்த அளவுக்கு ஒரு நம்மளை அடக்கி ஆளுகின்றார்கள். அரசு அரசியல் அதிகாரம் இல்லை. அரசியல் அதிகாரத்தை கையில எடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நீங்களாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும், கல்வியை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இப்படி அப்படியெல்லாம் இருந்தால் மட்டும் நாம் கோலோச்ச முடியும். இன்னைக்கு மாமா இருக்கிறாங்க, ரமணா கோச்சிங் சென்டர்னு இன்னைக்கு நம்ம மக்களுக்கான மிகப்பெரிய ஒரு இது டுடோரியல் காலேஜ், அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் கோச்சிங் சென்டர் நடத்திக்கிட்டு இருக்காங்க. கல்வி மட்டும்தான் நம்மளை உயர்த்த முடியும். கல்வியை நீ க கற்றுக்கொள், அவன் தன்னால நம்மளை பின்னாடி தேடி வருவான். இதுதான் ஒரு உண்மை. இன்னைக்கு யாரெல்லாம் படிக்க மாட்டார்களோ, யாரெல்லாம் நம்ம இந்த இது பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சவங்க எல்லாம் இன்னைக்கு அதிகமாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
உண்மையா இல்லையா? பாருங்க, அதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு யாரு யாரை நம்ம எதிரியா நினைச்சோமோ அவன் இன்னைக்கு நம்ம நண்பன். இன்றைய நண்பன் நேற்றைய எதிரியா இருப்பான். இன்னைக்கு ஐயா தமிழ்வேல் அவர்கள் எழுதிய புத்தகத்தை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். முதுகுளத்தூர் கலவரமும் வந்ததும் விசாரிக்கப்பட்டதுன்னு நினைக்கிறேன். பரப்பப்பட்டது, என்ன நடந்துச்சு, அதை எப்படியெல்லாம் கொண்டு போனாங்க. இது காங்கிரசுக்கும் இவங்களுக்கு நடந்த பிரச்சனை. என்ன அது நாடாருக்கும் மறவருக்கு நடந்த பிரச்சனை இல்லை. ஐயாவை உள்ள கொண்டுட்டு வந்து அவர் அப்படி சொன்னாரு, கால்கள் கால் போட்டாரு, ஏதோ பண்ணாரு, இப்படி சொல்லிட்டு ஒரு உயிரை கொண்டீங்களாடா பாவிகளா, நீங்க வழங்குவீங்களா? நாசமா போயிட்டாங்கல்ல. நீங்க.